வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நான் இன்றைக்கி வாழை இலையில் சூடாக சாப்பாடு போட்டு ஊற்றிட்டு இருக்கிற குழம்பு வந்து சாலை கருவாட்டு குழம்பு. யாருக்கெல்லாம் சாலை மீன் பிடிக்கும், அது மாதிரி சாலை கருவாடுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இங்கே வந்து சென்னையில் மத்தி மீன் சொல்லுவோம்ல, அதில் குட்டி சைஸ் வந்து ஊரில் கிடைக்கிறது வந்து சாலை கருவாடு, சாலைன்னு சொல்லுவோம். இது என்ன எப்படி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா, இந்த கருவாடை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் காட்டி அனல் காமிச்சிக்கணுங்க. சூடு நெருப்பு வச்சு நல்லா சுட்டு எடுத்துக்கணும். அப்படின்னா தான் அந்த தோல் வந்து ஈஸியாக உரிக்கிறதுக்கு வரும். செதில்னு சொல்லுவோம்ல, அந்த கருவாட்டு மேலே இருக்கிற செதில் வந்து சுடும்போது ஈஸியாக வந்து உறிஞ்சு வந்துடும். தலை, அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற குடல் பகுதி, வாலையும் கட் பண்ணி போட்டுருவேங்க. தலையோடு போட மாட்டேன். நல்லா சுட்டை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். இல்லைன்னா ரொம்ப ஒட்டிக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கும். இந்த சாலக்கருவாடு வந்து நிறைய க்ளீன் பண்ணி எடுத்து வெறும் வெங்காயம் போட்டு வதக்கி எடுத்து கொஞ்சம் வத்தல் தூளும் ஜீரகமும் போட்டு சாப்பிட்டாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கருவாடு வந்து சுடுறப்ப வரைக்கும் தாங்க ஸ்மெல் வரும். க்ளீன் பண்ணி எடுத்துட்டோன்னா குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அது இன்றைக்கி விட மறுநாள் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்க்குறவங்களுக்கு இதோட டேஸ்ட்டு தெரியும். ஏன்னா நானுமே நான்வெஜ் பிரியர் கிடையாது. ஆனால் அந்த சாலை மீன், சாலை கருவாடு, துண்டு கருவாடு இதெல்லாம் எனக்குமே ரொம்ப பிரியம். நான் வந்து இங்கே இவங்களுக்கு பிடிக்காதுன்றதுனால கொஞ்ச நாள் விட்டுருந்தேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு பிடிச்சதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்றதுனால என்னென்ன தோணுதோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கிறேங்க. ஊர்லேருந்து வரும்போதே இதெல்லாம் கொண்டு வந்துடுறது. இது மாதிரி கருவாடு சாப்பிட்றவங்க இப்படி க்ளீன் பண்ணி எடுத்து குழம்பு வைங்க, சூப்பராக இருக்கும்.
நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு.
ஓகே, இப்போ இந்த பேனில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எந்த கத்திரிக்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். என்கிட்ட வெள்ளை கத்திரிக்காய் இல்லை, அதனால நான் வந்து வயலட் கத்திரிக்காய் போட்டு ஃபஸ்ட்டு இது எண்ணெயில் வதக்கி எடுத்துட்டோம்னா கத்திரிக்காய் ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். கருவாட்டு குழம்புக்கு கத்திரிக்காய் ரொம்ப முக்கியங்க. கத்திரிக்காய் போட்டால் தான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா தூக்கி காட்டும். அதை ஃபஸ்ட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். குழம்புக்கு தேவையான சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு தோடோடு தான் போடுவேன். அது நல்லாயிருக்கும் குழம்போடு. அது கொஞ்சம் எடுத்து சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். இதே எண்ணெயில் கொஞ்சம் வெந்தயத்தை போட்டு சின்ன வெங்காயத்தையும் போட்டு வதக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா சின்ன வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு அப்புறமா தான் கொஞ்சம் கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டுற வேண்டியதான். வெங்காயம் வதங்கிருச்சு, கருவேப்பிலையை போட்டேன். கொஞ்சம் வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகாய், கீறின பச்சை மிளகாய் போட்டாச்சு. இதோட கட் பண்ணி வச்சுருக்கிற 2 தக்காளி, நாட்டு தக்காளி, அதையும் சேர்த்துற வேண்டியதான். இந்த குழம்புல நம்ம ஏன் செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்னா, ஒரு கல்யாணமான ஒரு 5 வருஷம் வந்து அம்மா சாப்பாடை மிஸ் பண்ணுவோம். ஊருக்கு போகிறப்ப அம்மா கையால் சமைச்சு சாப்பிட்டுட்டு திருப்தி ஆகிட்டு இங்கே வந்துடுவோம். ஆனால் வருஷம் ஒரு ஒரு டைமும் நம்ம வந்து போகிற ஒரு வாரத்துக்கும் 10 நாளைக்கும் அம்மா அந்த குழம்பு செஞ்சு தருவாங்க, அம்மா அந்த குழம்பு செஞ்சு தருவாங்க, வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தால் இப்போ வதங்கிருச்சு. தக்காளி வெங்காயம்லாம் வதங்கிருச்சு. இப்போ 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூளுங்க சேர்த்து நல்லா மசாலா வாசனை போகிற வரைக்கும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துருவேன். நீங்கள் எண்ணெய் நிறைய சேர்க்குறவங்களா இருந்தால் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கோங்க. இப்போ நான் வந்து ஆயில் வந்து கம்மியாக சேர்க்குறதுனால எனக்கு இந்த மாதிரி உதிரி உதிரியாக தெரியும். நல்லா ஆயில் ஊற்றி நீங்கள் பரட்டுறப்போ வந்து இன்னுமே நல்லா தக்காளியெல்லாம் மசிஞ்சு சூப்பராக வரும். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளியை நல்லா கரைச்சி எடுத்து ஊற்றியாச்சுங்க. மசாலாக்கு மேலே பச்சை வாசனையும் போயிருச்சு. அந்த சத்தம் வரும்போதே சூப்பராக இருக்கும். புளி தண்ணி ஊற்றிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு வரப்போ இப்போ எடுத்து வச்சுருக்கிற வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். மாங்காய், முருங்கைக்காய் மாங்காய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இது கொதிச்சு வரட்டுங்க.
அந்த குழம்பு 5 நிமிஷம் ஆகும் கொதிக்கிறதுக்குள்ளே. ஒரு பேனில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. அதில் ஒரு 3 முட்டையை உடச்சி ஊற்றுறேங்க. ஆம்லேட்டும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு பேரா வந்து அவிச்ச முட்டையாக இருந்தாலும் சரி, முட்டை காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா வெறும் குழம்பும் சோறுமே நல்லா தாங்க இருக்கும். கருவாட்டு குழம்பு வச்சு டேஸ்ட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு. சாலை கருவாடு உண்மையாகவே குழம்புல போட்டால் வாசம் கொடுக்க தாங்க செய்யும். வேறு எந்த மாதிரியான ஸ்மெல்லும் வராது, நல்லாயிருக்கும். சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம்னா நல்லாவே இருக்கும். அவ்வளோதான். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா குக் ஆகிடுச்சு. கருவாடு வந்து லாஸ்ட்டாக தான் போட்டு உடனே மூடி வச்சுருவேன் 5 நிமிஷம் உடனே. ஏன்னா ஏற்கனவே கருவாடை சுட்டிருக்கோம், அது சின்ன கருவாடு தான். அதனால் ரொம்ப ஓவர் குக் ஆகக்கூடாதுங்க, உடஞ்சி உடஞ்சி போயிடும். லைட்டாக மசாலா தடவி வச்சுருக்கேன். அதில் வத்தல் பொடியும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு பரட்டி எடுத்து வச்சுருந்தேன் அந்த பக்கம். அவ்வளோதான். போட்டு முடித்த உடனே குழம்பு வந்து நம்ம மூடி வச்சிடலாம். நல்லெண்ணெய் தாளித்து விடனா விடலாம். இதில் தேங்காய் எதுவுமே சேர்க்கல. ஏன்னா மறுநாளைக்கு ரொம்ப நல்லா இருக்கணும்னா தேங்காய் நான் சேர்க்க மாட்டேன். அவ்வளோதாங்க. இந்த முட்டையை ஒரு பரட்டு பரட்டிடலாம். ஏற்கனவே ஊற்றி வச்சுட்டேன். அந்த பக்கமும் குழம்பு இப்போ மூடி வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கு மேலே வெங்காயத்தை போட்டு தாளிச்சிங்கன்னா இன்னும் நல்லா வரும். முட்டை நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் சின்ன ஜீரகங்க இடித்து வச்சு சேர்த்தாலும் சரி, இல்லை அப்படியே சேர்த்தாலும் சரி, குட்டி குட்டியாக ஒரு பவுல் ஃபுல்லாக சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா நிறைய குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது க்ரன்ச்சியாக கடி போடுறப்போ ரொம்ப டேஸ்ட். இந்த மாதிரி முட்டை அவசரத்துக்கு ரசம் செஞ்சுட்டு உடனே இந்த மாதிரி முட்டை பொடிமா செஞ்சு சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். சில்லி ஃப்ளேக்ஸு, மிளகு தூளுங்க, கொஞ்சம் மஞ்சள் தூள், இதே போட்டு ஒரு நல்ல பரட்டு பரட்டிடலாம். இப்போ தான் யோசிச்சு பார்க்குறேன், ஒரு 2 பேர் 4 பேருக்கு சமைக்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது. அம்மாக்கெல்லாம் குறைஞ்சது ஒரு 12 பேருக்கு, அதாவது சின்ன பிள்ளைங்க திரும்ப பசி எடுத்தால் கூட போட்டு சாப்பிட்டுக்கிறட்டும்னு எப்போவுமே குழம்பு ஒரு பெரிய பாத்திரம், சாப்பாடு ஒரு பெரிய பானை ஃபுல்லாக தான் எப்போவும் வடித்து வச்சுருப்பாங்க. அதாவது மினிமம் வந்து 12 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி தான் சமைச்சு வச்சுருப்பாங்க. வளர்கிற பிள்ளைங்க நம்ம எப்போ பார்த்தாலும் குக்கரில் போய் என்ன இருக்குது என்ன இருக்குன்னு சோறு தான் போட்டு சாப்பிடுவோம். அவ்வளோ ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்ருக்க மாட்டோம். இந்த குழம்பு வச்சு எங்கள் அம்மாவுக்கு எனக்கு கொடுத்த டேஸ்ட் வந்துருச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப பசிக்கு ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்றோம் அப்படின்னு தோணும். இப்போல்லாம் இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்றப்ப ஊர் ஞாபகம், அம்மா ஞாபகம், ஆச்சி ஞாபகம் அந்த மாதிரி போகும். பசிக்கு சாப்பிட்றத விட ஒரு நல்ல மெமரிஸோடே சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஓகே, ஆச்சியை நினச்சி பார்ப்பேன். அவங்க இப்படி தான் வாழை இலையில எப்போவுமே வாழை மரம் இருக்கும், போய் ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அதில் இந்த மாதிரி மீன் குழம்பு மட்டும்தான் போட்டு சாப்பிடுவாங்க. சாலை மீன்னா எங்கள் ஆச்சிக்கு ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் 4 துண்டு எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வளர்க்குற பூனைக்கு தூக்கி போடுவாங்க. நம்ம கிட்டே இருந்தோன்னா ஒரு உருண்டை உருட்டி எடுத்து நம்ம இலையில இப்படி தூக்கி போடுவாங்க. நான் கூட கேட்பேன், ஆச்சி நல்லா அந்த கோழிக்கு சோறு போடுற மாதிரியே நம்மளுக்கும் போடுறாம ஒரு உருண்டை உருட்டி உருண்டை உருட்டி அப்படி நம்ம பிளேட்டுக்கும் ஒரு முதல் உருண்டை போட்டுருவாங்க. அவங்க கட்டில் இருப்பாங்க, தரையில் உட்காந்துருந்தோன்னா கரெக்டாக பிளேட்டில் தூக்கி போடுவாங்க. சூப்பராக இருக்கும்.
பசு நெய்க்கும் வாழை இலைக்கும் கருவாட்டு குழம்புக்கும் முட்டை பரட்டலுக்கும் அற்புதமாக இருக்கும். இது போக சாப்பிட்டு முடித்தோடனே எக்ஸ்ட்ராவாக கடிச்சு சாப்பிட்றதுக்கு ஃப்ரெஷ்ஷான மாம்பழத்தை கட் பண்ணி எடுத்து அப்படியே பிளேட்டில் கொண்டு போய் வச்சுட்டு சாப்பிட்டோன்னா அமிர்தம் மாதிரி இருக்கும். வேணும்னா கருப்பட்டியோ வெள்ளை துண்டோ எடுத்து வச்சுக்கலாங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு. இன்னும் மறுநாள் பாருங்கள், கஞ்சிக்கு சாப்பிட்றப்ப இந்த குழம்பு இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். அது தனியாக ஒரு ஷார்ட்ஸில் போடுறேன். கருவாடு க்ளீன் பண்ண தெரியாதவங்க குட்டி கருவாடாக இருந்தாலும் வாங்கி சுட்டு க்ளீன் பண்ணுங்கள், சூப்பராக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.